Hi friends, welcome to Gayathri Karthik channel. நான், தாக்ஷா, அப்புறம் எங்கள் அத்தை ருவன் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். எதுக்காங்கன்னா இன்றைக்கி வந்து அப்பாக்கும் தம்பிக்கும் இருமுடி கட்டுறாங்க. அதுக்காக ஒரு கிருஷ்ணர் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். வாங்க இருமுடி கட்டுறதை பார்த்து பார்க்கலாம்.
வீரமணிகண்டா சாமியே ஐயப்போ சாமி மாரே சாமி மாரே சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா ஏகண்ட வசா ஏகண்ட வசா சாமியே சாமி அப்பா வந்தோமப்பா மணிகண்ட சாமி மணிகண்ட சாமி மணிகண்ட சாமி கற்பூர தீபம் கற்பூர தீபம் அவ்வளவு மலரும் தானி பொண்ணும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் தானி பொண்ணும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் சாமி அப்பா சரணம் அப்பா சாமி அப்பா சரணம் அப்பா ஐயப்போ சாமியே யாரோ கட்டு யாரோ கட்டு சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா வரோம் அப்பா ஏகந்த வசா ஏகந்த வசா வில்லாதி வீரா வீரமணி கண்டா சாமியே சாமி ஐயப்போ சாமி மாரே சாமி அப்பா பண்புள்ளி ராஜா பண்புள்ளி ராஜா மணிகண்ட சாமி மணிகண்ட சாமி பண்புள்ளி ராஜா பந்தளத்து ராஜா பந்தளத்து ராஜா வில்லாதி வீரா வீரமணி கண்டா வீரமணி கண்டா சாமி மாரே.
கட்டு கட்டும் கட்டு யாரோட கட்டு யாரோட கட்டு ஏத்தி விடப்பா ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா தூக்கி விடப்பா நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் காணி பொண்ணும் காணி சாமியை கண்டா எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்போ போறோம் மலைக்கு எப்போ போறோம் மலைக்கு எப்போ போறோம் மலைக்கு யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் ஏக பலங்குடு ஐயப்பா, ஏக பலங்குடு ஐயப்பா. ஐயப்போ ஐயப்போ சாமி ஏத்தி விடையா, ஏத்தி விடையா, ஏத்தி விடையா, யாரை காண, யாரை காண, சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்போ கிட்டும், எப்போ கிட்டும், சாமியே ஐயப்போ, ஐயப்போ, சாமியப்பா, சரணமப்பா, ஏத்தி விடையா, ஏத்தி விடையா, ஏத்தி விடையா, சாமி பொண்ணு நெய் அபிஷேகம், கற்பூர தீபம், கற்பூர தீபம், சாமி பொண்ணு.
சாமியை காண, சாமியை காண, மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும், இப்போ கிட்டும், இப்போ கிட்டும். ஐயப்பா.
சாமியே ஐயப்போ, சாமியே சாமியே அவளம்மரம் ராணி பொண்ணு, ராணி பொண்ணு, தேங்காய் தேங்காய், நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம். சாமி அப்பா சரணம் அப்பா, வந்தோம் அப்பா, வரோம் அப்பா, வந்தாராஜா ஜெகந்த வாசா வில்லாதி வீரா வீரமணி கண்டா, வில்லாதி வீரா வீரமணி கண்டா, அன்புலி ராஜா மந்திரி சாமி வில்லாதி வீரா வீரமணி கண்டா, சாமியே ஐயப்போ, சாமி மாரே, சாமி மாரே, சாமி மாரே, சாமியே சாமி அப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, வரோமப்பா, என் குருநாதா, என் குருநாதா, ஏகாந்தவாசா, ஏகாந்தவாசா, சாமியே சாமி அப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, வரோமப்பா, முத்திர தேங்காய், முத்திர தேங்காய், அவளும் மலரும் நெய் அபிஷேகம், அவளும் மலரும் பாலும் பொன்னும், யாரை காண, யாரை காண, கட்டு கட்டும் கட்டு யாரை கட்டு யாரை காண யாரை காண சாமி சாமி ஐயப்பா சாமி சாமி ஐயப்பா சாமி சாமி ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா ஜெகபல குரு ஐயப்பா ஜெகபல குரு ஐயப்பா ஜெகபல குரு ஐயப்பா ஜெகபல குரு ஐயப்பா ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா தூக்கி விடப்பா சாமி அப்பா சரணமப்பா சரணமப்பா. கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்து காலுக்கு மெத்து அவளும் மலரும் அவளும் மலரும் காணும் பொன்னும் யாரை காண யாரை காண ஜெகபல குரு ஐயப்பா ஜெகபல குரு ஐயப்பா பாதபல குரு ஐயப்பா பாதபல குரு ஐயப்பா யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா எங்குமே சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா சாமியே
போ மாமா காலில் விழுந்து கும்பிடு போ. சரணமையப்பா
சாமியே
சரணமையப்பா
சாமியே
சரணமையப்பா.
சாமியே சாமியே சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா எங்குருநாதா ஏகந்தவாசா பம்பாவாசா பந்தள ராஜா சாங்ககரூபா சபரிவாசா சாமியே சாமியே கட்டும் கட்டு கட்டும் கட்டு யாரு கட்டு எங்குருநாதா ஏகந்தவாசா சாங்ககரூபா சபரிவாசா பம்பாவாசா பந்தளராஜா.
ஐயப்போ ஐயப்பா. எகு எகு எகு. ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ. சபரிமலைக்கு சபரிமலைக்கு.
கற்பூர தீபம்
சாமிக்கே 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 சாமிக்கே. சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாமிக்கே சாமிக்கே
சுவாமிக்கே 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 சுவாமிக்கே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தவப்பா.
ஐயப்பா.
வாராமப்பா.
ஐயப்பா.
வாராமப்பா.
ஐயப்பா.
வந்தரராஜா.
ஐயப்பா.
வந்தரராஜா.
ஐயப்பா.
ஏகந்தவாசா.
ஐயப்பா.
இல்லதி வீரா.
ஐயப்பா.
வீரமணிகண்டா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியே.
ஐயப்போ.
சாமி மாரே.
ஐயப்ப மாறு.
சாமி மாரே.
ஐயப்ப மாறு.
சாமியப்பா.
ஐயப்போ.
வந்தரராஜா.
ஐயப்போ.
வந்தரராஜா.
ஐயப்போ.
ஏகந்தவாசா.
ஐயப்போ.
ஏகந்தவாசா.
ஐயப்பா.
இல்லதி வீரா.
ஐயப்பா.
வீரமணிகண்டா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி மாரே.
ஐயப்ப மாறு.
சாமி மாரே.
ஐயப்ப மாறு.
முத்திரை தேங்காய், முத்திரை தேங்காய்.
சுவாமிக்கே.
அவ்வளவு மலரும்.
சுவாமிக்கே.
அவ்வளவு மலரும்.
சுவாமிக்கே.
ராணி பொண்ணு.
சுவாமிக்கே.
ராணி பொண்ணு.
சுவாமிக்கே.
சாமியப்பா.
ஐயப்பா.
கட்டு சபரிமலைக்கு, சபரிமலைக்கு, யாரோட கட்டு? சாமியோட கட்டு, சாமியோட கட்டு, சாமிக்கே, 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 சாமிக்கே.
வீரகண்டி வீரனே, வீரமணி கண்டனே, பூமியின் பிரஞ்சமே, பூமியின் பிரஞ்சமே, ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்பா. இப்போ போறோம் மலைக்கு, இப்போ போறோம் மலைக்கு. சாமியை கட்டு, ஐயப்போ
வாரோமப்பா ஐயப்பா, என் குருநாதா ஐயப்பா, ஏகாந்த வாசா ஐயப்பா, சாந்த சாந்த குருவா ஐயப்பா, சபரிவாசா ஐயப்பா.
இவ பார்த்தீங்கன்னா என்னோட தம்பியோட பொண்ணு. அவள் ரைம்ஸ் சொல் சொல்ல சொல்லி கேட்டுட்டு இருந்தேன் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம்.
வேற டிங்கிள் டிங்கிள் சத்தமா பாடு, கேட்காது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து கோயிலே கொடுத்தாங்க. கோயில் வந்து ரொம்ப சின்னதுன்றதுனால அவுட் சைட்லேயே நாங்கள் வந்து ஒரு பெட்ஷீட் மாதிரி போட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம்.
எல்லாம் வந்து பஸ்ஸுக்கு பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அவ்வளோதாங்க. இன்னைக்கு இருமுடிலாம் கட்டி முடித்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லா சாமியும் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் ஏறி கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.